எஸ் யு ஐயப்ப தீட்சிதர் அவர்கள் இப்பொழுது இங்கே வாழ்த்துரை வழங்குவார்கள். அவர்களை அன்பு பாராட்டி வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சதாசிவபத உத்யஸ்த சிதம்பர சபாந்தரே பாவயாமி பரஞ்சோதி பரமானந்த தாண்டவ. ஓம் ஸ்ரீ நவபைரவாய நம. இன்றைய தினம் ஒரு மகத்தான ஒரு பொன்னாள். எனது சகோதரன் செல்வரத்ன தீட்சிதர் அவர்கள், அவரை பற்றி என்னையும் பேச அழைத்தமைக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே சபையில் வீற்றிருக்கும் சாதுக்களுக்கும் தீட்ச பெருமக்களுக்கும் சிவாச்சாரிய பெருமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னோட சகோதரன் சொல்றதுல ரொம்ப நான் பெருமைப்படுறேன். என்னக்க அவன் வந்து ரொம்ப நாள் கழிச்சு அவாத்துல பிறந்தவன். அவாத்துக்கு முதல் புள்ள நான் தான். இது உங்களுக்கெல்லாம் தெரியும், சில பேருக்கு தான் தெரியும். அவாத்துல முதல் ஸ்வீகார பையனே நான் தான். அப்புறம்தான் இவன் பிறந்தான்னு சொல்லி அடிக்கடி பாட்டியும் சொல்லுவேன், எங்கள் சித்தி எங்கள் சித்தப்பா எல்லாருமே சொல்லிகிட்டே இருப்பா. அந்த மாதிரி வந்து லேட்டாக இவன் ஏன் பிறந்தாங்கிறதுக்கு இப்போ தெரியுது காரணம், அவ்வளோதான் விஷயம். மார்க்கண்டேயர் மாதிரி பிரகலாதன் மாதிரியும் நல்ல வித்வத்தோடையும் வித்வாம்ச பொருந்தி குழந்தை ஒன்று பிறக்கணுங்கிறதுனால தான் சுவாமி வந்து தாமசப்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம அதை அவருக்கு சுவாமிக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கணும். முப்பெருந்தேவி அப்படின்னு சொன்னால் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி. இந்த முப்பெருந்தேவியை பற்றி எல்லாருக்கும் பல விதமாக தெரியும். சமீப காலத்தில் நான் படித்த ஒரு சின்ன ஒரு ஒரு பெரிய விஷயம், அதை சின்னதாக ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன்னாக்க, இந்த லக்ஷ்மின்னு சொல்லக்கூடிய அம்பாள் வந்து யார்கிட்ட வேணாலும் வருவா. கஷடன்ட்டையும் வருவா, துர்மார்க்கன்ட்டையும் வருவா, பக்தன்ட்டையும் வருவா, தனவான்ட்டையும் வருவா. ஆனால் அவள் எப்போ வரா எப்போ போறான்னு அவளுக்கு தெரியாது, லக்ஷ்மிக்கும் தெரியாது. அவள் நினைக்கும் போது ஒரு இடத்துக்கு போவா, லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். திரும்பி அந்த இடத்துல அந்த லக்ஷ்மி கடாட்சம் கம்மியாகும். அந்த மாரி பார்வதி தேவியும் ஒரு இடத்துல வரா அப்படின்னு சொன்னால் கோபம் நமக்கு எப்போ பார்த்தாலும் வர்றதில்லை, எப்பயானு ஒரு நேரம் தான் வரும். அந்த கோபம் வந்தால் கொஞ்ச நேரம் கழிச்சு நமக்கு வேணுங்கிறதா சாந்தமாக யாராவது ஒருத்தர் வந்தாக்கா அந்த கோபம் மறைஞ்சு நம்ம அன்பெல்லாம் சாந்தமாயிடும். ஆனால் இவ ரெண்டு பேரும் வருவா போவா, சரஸ்வதி சீக்கிரம் வரமாட்டா. இந்த சரஸ்வதி சீக்கிரம் வரணும் அப்படின்னு சொன்னால் மூணு ஜென்மம் தொடர்ந்து புண்ணியம் பண்ணிட்டே இருந்தால் மட்டும்தான் சரஸ்வதி வருவா. அப்படி வரமாட்டா. அப்படி வந்துட்டேன்னா எத்தனை ஜென்மானாலும் அந்த குடும்பத்தை விட்டு போக மாட்டா. அப்படி ஒரு உதாரணம் தான் என்னோட அம்பி செல்வரத்னம். அந்த வித்யாபியாசம், அந்த ஞானம்ங்கிறது சுவாமி நினைச்சா மட்டுமே தான் வரும். நம்ம என்ன வேணாலும் பிரார்த்தனை பண்ணலாம். அதுதான் ஜாதகத்திலேயே ரெண்டு வரியில முதல்லயே சொல்லிடுவா, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் விக்கிறே ஜென்ம புண்ணியம். அதாவது விந்து தித்த போதே பகைவன் வந்து தித்தான்னு சொல்லுவார் சிவாக்கியர். நாம் எல்லாமே நமக்கு முன்னாடியே நிர்ணயிக்கப்பட்டது, டைம் டேபிள் பிரகாரம் டைம் படி. இப்போ உதாரணத்துக்கு நான் கடைசியா பேசுறதா இருந்தது, இப்போ நான் முன்னாடி பேசுறேன். இதுலயே நம்ம பிளான் இல்லைங்கிறது முடிஞ்சு போச்சு. நம்ம ஒரு ஒரு டைம் டேபிள் போட்டுக்கிறோம், எல்லாமே நம்ம பண்றோம், இதை பண்றோம், இப்படி பண்ண போறோம்னு நம்மலாம் ஒரு சிஸ்டம் பண்றோம். இந்த சிஸ்டத்தை வந்து ஒரு ரீகால் பண்ணி அதை ஃபார்மேட் பண்ணி கரெக்டாக பேஸ் பண்றதுங்கிறது சுவாமி தான். அதன்படி இன்னைக்கு இந்த ஒரு இடத்துல நடக்குது. அதை வந்து இன்னைக்கு இந்த எங்கள் சித்தப்பாவோட, நான் அத்திம்பேர்னு கூப்பிட்டே பழகியாச்சு, அது எப்படின்னு வந்துனே தெரியல வழக்கில். ஆனால் சித்தப்பாவோட ஒரு இந்த ஒரு மலர் வெளியிடும், இந்த சுப்பிரபாதம் வெளியிடும் வந்து என்கிட்ட ஆற்றுல வந்து சொல்லி இதை பண்ணணும்னு சொல்லும்போது அப்போ நான் சுச்சிதாவை ரெஃபர் பண்ணி அவள் நல்லா பாடுவா, இந்த குழந்தைய வான்னு ஃபோன் பண்ணி, அவள் இங்கே வந்திருக்கா அந்த பொண்ணு முன்னாடி சொல்லி, அவன் நம்ம சங்கீதத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லி, அதாவது நல்ல விஷயம் செய்கிறேன்னா நாலு பேரை நம்ம பண்ணிகிட்டே இருந்தால் தான் அது விருத்தியாகும். எனக்கு மட்டும் தெரிஞ்ச நான் மட்டும் வச்சுக்கிட்டேன்னா அது ஒருத்தருக்குமே பிரயோஜனப்படாது. தெரிஞ்சவாலும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும், தெரிஞ்சிட்டவாலும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அப்படி அது மாதிரி இந்த ஒரு ஒரு சுப்பிரபாதத்தெல்லாம் ரொம்ப பண்ணி அப்பப்பயும் எனக்கு அமிச்சு சரியாக இருக்கான்னு கேட்டு தம்பி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தேன். எங்கள் சித்திக்கும் எங்கள் அம்மா, அதாவது எங்கள் தாத்தாவோட மூணாவது பொண்ணு, அதில் எங்கள் சித்தி ராகினி சித்தி இங்கே இருக்கா. ஸோ அவளுக்கும் என்னோட அம்பி சம்சாரம், குழந்தைகள், பேரம்பேத்தி எல்லாருக்கும் என்னோட பெரிய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்கும் நன்றி நமஸ்காரம் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி எஸ் ஐயப்ப தீட்சிதர் ஐயா அவர்களுக்கு நன்றி.